வணக்கம் நண்பர்களே. இப்போ கோவை அந்த மாணவி பலாத்கார கேஸில் அந்த என்னன்னு சரியாக அதை ஐடென்டி பண்ணல. துப்பாக்கி புட்டு சு சுட்டேங்கிறாங்க. அப்போ அந்த பெண் வந்து எங்கே இன்னும் கிடைக்காம போச்சு. ஒரு நூறு போலீஸ்காரர் இருந்தும் மாணவி கண்டுபிடிக்க முடியல, வெக்கக்கேடு. அது கட்டுப்பாடு ஸ்டாலின் கட்டுப்பாடு. அது அவர் யார் முதல்வராக இருக்கார். அது அவர் அவர் அவருக்கான இது செஞ்சுருக்கார் நாலரை வருஷம். அவங்க வந்து கேள்வி கேட்டுக்கணும், கமெண்ட்ஸ் சொல்லணும். ஸோ இந்த அவலட்சணமாக ஆட்சியில் இந்த பொண்ணு வந்து எங்கே போச்சு, என்ன கண்டுபிடிக்க முடியல, இல்லை செட்டப்பா எப்படி இதை பெண்களின் பாதுகாப்பு முற்றிலும் கேள்விக்குறியாக இருக்குது. எந்த இடத்துலையும் பாதுகாப்பு இல்லை. மாணவி துவங்கி அந்த இப்படி கேட்குற எல்லா கட்சியும் அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ இது தலைகுனிவு தானே தமிழகத்துக்கு. இதே தான் இந்த இந்த யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டிலையும் நடந்தது. அது பின்னணி குறித்து இந்த சார் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அவன் தெரியும் அந்த ஞானசேகர் அந்த சார் என்று சொல்ல வேண்டாம், அது இது அது இப்போ இது பண்ணிடுவோம் அப்படின்னு ஐபிஎஸ் கண்டுபிடிக்க போனால் அது மடை மாற்றா இது வரைக்கும் ஒன்றும் தெரியல, அது ஊற்றி மூடிட்டாங்க. ஸோ இப்படி அதாவது தன் குடும்பம் மட்டுமே வாழ வேண்டும் திமுக ஆட்சி, அந்த பெருமை பேசிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அப்படி இருக்குது ஒரு பக்கம். இப்போ அந்த திமுக கூட்டுறவு எம்எல்ஏ பேசுகிற பெண்ணு மேலே, அந்த பொண்ணை காவல்துறை பிடிச்சதான்னு தெரியல, அந்த பொண்ணு மேலே பிரச்சனையை தூண்டி பார்க்குறது. இதே தான் சென்னை யூனிவர்சிட்டிலையும் பண்ணாங்க என்னால். அப்போ அதில் எப்படி ரிசல்ட்டு எப்படி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலையிடாமல் இருந்துட்டு யார் யார் வச்சு பேச வைக்கிறது. சில நேரத்தில் திருமாவளவன் பேசுவோம், அப்படி பார்த்துருப்பீங்கல்லாம். இது மாதிரி ஒரு பக்கக்கேடான பிற்போக்கத்தனமான அரசியல் இத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்காங்க மக்களும், ஓட்டும் போடுறான். என்ன அது அவங்களுக்கு நல்லது, மக்களுக்கு விடியுதா இல்லையா அவங்களுக்கு விடியும், அதான் உண்மை. அதுதான் அண்ணாமலை சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் ரெ ரெண்டு க திராவிடம் ஒழியணும், களைஞ்செடுக்கணும் தான் அதில் இது எப்படி வருதுன்னு பார்க்கணும். இதில் வந்து இப்போது இந்தியா முழுவதும் தமிழ் முதன்மை மாநிலங்கிற எதில் இந்த பத்து லட்சம் கோடி கடன், ஊழல், இந்த கட்டப்பஞ்சு இதுலையா கட்சியினை வைத்து ஆட்சியின் சாதனைன்னு கூறி விழா நடத்துகிறாங்க, பெருமை பற்றிக்கிறாங்க. மது விற்பனை நூற்றி நாற்பது ரூபா வருவாய் அதிகம்னா அது எதுக்கு? குடும்பத்தை அழைச்சல் ஆண்களுக்கு இப்படி போதைக்கு அடிமையாக்கி எப்படி சாதனை நடத்த முடியும்? இல்லத்தரசிக்கு இவ்வளோ எப்படி சோதனை தான். அப்போ இந்த பக்கம் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அதை வாங்கின்னு போவோம். ஏ அப்போ இது போன்று தான் நெல் கொள்முதல் நிலையங்கள். பொதுவாக நெல் கொள்முதல் நிலையங்கள் இல்லாதனால மழையில் நனைஞ்சு தானியம் வீணாக போகுது.
வெற்றி விளம்பரம், இலவச திட்டம் செலவு செய்து குறைத்து இதுபோல் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் கவனம் செலுத்தினால் அது செய்ய மாட்டோம். அது நடிகை நடிகைலாம் கூப்பிட்டு வச்சு அது பாராட்டு விழா. இப்படி கேவலமான இது எல்லா பக்கமும், மக்களுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நடிகை நடிகர் மைனாரிட்டிகிட்ட மட்டும் ஓட்டை வாங்கின்னு வர வேண்டியது தானே, வேறு ஓட்டெல்லாம் எதுக்கு? இதில் வேறு ஓட்டை பார்க்கறதுக்கு ஒரு பூத்துக்கு பத்து பேர் வேறு போகணும், அவ்வளோ பயம். டபுள் ஓட்டு அதெல்லாம் எடுப்பாங்க. சரியான நேரத்துக்கு கொள்முதல் செய்து அரிசியை உடனுக்குடன் இதெல்லாம் கிடையாது. இலவச அரிசி கொடுப்பதுக்கு பதில் தரமான அரிசி கொடுக்கலாம், அதுவும் கிடையாது. இத்தனையும் வீணாக போகுது. அங்கே வந்து குப்பையில் போடுற அரிசி மாதிரி கொடுக்குற ரேஷனில் என்ன மக்கள் நல சார்ந்த விஷயம் ஒன்றும் கிடையாது. வருமான ஈட்டினால் அல்லவா தமிழகம் தன்னிறைவு பெற்ற முதல் சரித்திரம் படைக்கும். டாஸ்மாக் விற்பனை வாயிலாக சரித்திரம் படைக்க நினைத்தால் அது கஷ்டம்தான். இதில் இன்னொன்று, நேற்று ஏதோ விஜய் வந்து ஒரு பொதுக்குழுவாக எனக்கும் திமுக தான் போட்டிங்கிற, அது எப்படி விஜய்க்கு எத்தனை பர்சன்ட்டுன்னு தெரியல. வந்தோடனே அப்படியே ஆட்சி அள்ளி கொடுத்துருவாங்களா தூக்கி? எப்படி அவன் கேடர்ஸுன்னு அந்த கேடர்ஸ் எங்கே ஓட்டு போடுவானே தெரியாது. அவன் ஓட்டு இருக்கானே தெரியல அவனுக்கெல்லாம். எப்படி ஆழத்தை விடுறது? இதில் என்னென்னா, ஒரு வேளை இதில் வந்து டெல்லி அமித்ஷாவோட கை இருக்குமோ? ஏன்னா அவர் டாக்டிஸ் பண்ணுவார். இப்போ இந்த ஓட்டு டூப்ளிகேட் ஓட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு பைஜெயந்த் பாண்டா ஏற்கனவே வந்திருக்காருன்னு குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? டெல்லியில் ஆட்சி மாற காரணம் வந்தார். அப்போ கதிகளையும் கிடக்கிறான் திமுக. இவன் ஒன்றும் செய்யலை. கடைசி நேரத்தில் எலெக்ஷன் வந்துருச்சு தூங்கிட்டு. அப்போது அந்த கள்ள ஓட்டெலாம் போச்சுன்னா லபாத்தி போன் ஆள் அனுப்புகிறான். அதை எடுக்கத்தான் எடுப்பாங்க. மீறி போச்சுன்னா கட்சிக்கு நடவடிக்கை எடுக்க முடியும் தேர்தல் ஆணையம். இல்லைன்னா இவங்களை கூட்டுருவாங்க, பட்டாலியன் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. ஆச்சா, அதனால் நீ என்ன வேணால் கரெக்டாக கத்திக்கோ, ஓகே. நீயும் ஒரு சாதா கட்சி தான், எல்லோரும் மாதிரி தான், எல்லோரும் மாதிரி முதல்வர் தான், எல்லாம் இதுவும் இந்தியாவில் உள்ள ஸ்டேட்டு தான் அப்படிங்கிறது தான் இதில். அப்போ இங்கே அட்லீஸ்ட் விஜய் தனியாக நிற்கிறேன், அந்த ஒரு முதல்வர் கேண்டிடேட் சொன்னால் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டை உருவிட்டோம்னா திமுக இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா ஏதோ பிளான் இருக்கும்னு நினை இருக்குது. அது உங்களுக்கு டிசம்பர் ஜனவரிக்கு மேலே வெளிப்படும். அது ஒரு பிளான், டெல்லி பிளானாக கூட இருக்கலாம் அப்படின்னா. ஸோ வரத்தான் போகுது வெளியில், பொறுத்து பார்ப்போம். நன்றி.